கருத்து சொல்ல விரும்பவில்லை.
நேற்று வந்து அதிமுகவும் பிஜேபி வந்து நேற்று ஒரு 6 மணி நேரமா சந்திச்சாங்க. அது குறித்து நீங்க.
ஆமா, அதாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாஜகவுடைய கூட்டணி குறித்து மேலிட பொறுப்பாளர் பியூஷ் கோயல் கலந்து கொண்ட அந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. எங்கள் பொதுச் செயலாளர் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அவற்றிலே பல்வேறு கூட்டணிகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. மிக விரைவிலேயே அந்த கூட்டணியுடைய முடிவையும் அவர்களுக்கான தொகுதிகளையும் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அறிவிப்பார்.
என்டிஏ கூட்டணியில ஓபிஎஸ் அமமுக இருக்க மாதிரி பிஜேபி சொல்லியிருக்காங்க. அதை பத்தி
இல்ல, அது குறித்து பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது, விரைவில் தெரியும்.
சார், பொதுக்குழு கூட்டம்லாம் நடந்திருக்கு. இப்ப என்ன அந்த எலெக்ஷனுக்காக என்ன தயார் நிலையில இருக்காங்க அந்த மாதிரி ஏதாவது சொல்லுங்க.
இல்ல, அதாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலுக்காக தயாராக இருக்கிறது. செயற்குழு பொதுக்குழுவின் அதற்கு பிறகு இந்த கூட்டணியை இன்னும் வலிமைப்படுத்துவதற்கான பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. பல்வேறு கட்சிகள் கூட்டணியிலே வந்து சேர்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. மிக விரைவில் தெரிய வரும்.
தமிழக வெற்றி கழகம் கூட்டணிக்கு வர வாய்ப்பு இருக்கா?
திமுக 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 வந்து தீய சக்தி, தீய சக்தி வந்து தாவேக்கான்னு சொல்லி விஜய் சொல்லியிருக்காப்ல. எப்படி நீங்க பாருங்க
திமுக ஒரு தீய சக்தி. தவெக நேற்று தான் கட்சி தொடங்கிய இயக்கம். மிக விரைவில் அதனுடைய நிலைப்பாடு தெரிய வரும்.
பேச்சுவார்த்தை நடத்துறீங்களா? தவெக கூட பேச்சுவார்த்தை நடத்துற மாதிரி இருக்கா சார் தகவல்?
அதெல்லாம் இல்லை. அதாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய இயக்கம். எங்களை நாடித்தான் மற்ற கட்சிகள் வருவார்கள். அந்த யாரெல்லாம் வந்திருக்கிறார்கள் என்பதை மிக விரைவிலேயே அறிவிப்போம். நல்ல மகிழ்ச்சியான செய்தி காத்திருக்கிறது.
சார், பாஜகவோட கூட்டணியால சிறுபான்மை ஓட்டு அந்த மாதிரி ஏதாவது பிரியறதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்?
இல்ல, அதாவது பாஜகவுடைய கூட்டணி எங்கெல்லாம் ஆளுகிறதோ இந்தியா முழுவதும் அங்கெல்லாம் மத மோதல்கள் இல்லை, ஜாதி கலவரங்கள் இல்லை, பிரச்சனைகள் எழவில்லை.
அந்த மாதிரி அதை எப்படி நீங்க?
அதே போன்றுதான் தமிழ்நாட்டிலும் ஏற்கனவே 2017 4.5 வருட காலம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே கூட்டணியில் இருந்தது பாஜக. அப்போது இந்த நல்லாட்சியை தந்தது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இங்கு பாஜக தேசிய கட்சியாக இருக்கலாம், இந்தியாவே ஆண்டு கொண்டிருக்கிற இயக்கமாக இருக்கலாம். ஆனால் என்டிஏ கூட்டணிக்கு தமிழகத்திலே தலைமை தாங்குவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், தலைவர் எடப்பாடியார்.
சார்? திருப்பரங்குன்றம்.